சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் தொகுதி. காஞ்சிபுரம் தொகுதியில் யார் யார் போட்டிடுறா, யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். காஞ்சிபுரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக ராஜசேகர் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. திமுக சார்பாக selvam போட்டியிடுறாங்க. பாஜக சார்பாக அதனுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாமக கட்சியை சேர்ந்த ஜோதி வெங்கடேஷ் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக சந்தோஷ்குமார் போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா பாஜக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி இல்லை. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி மோதல் இருக்குது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவிலும் சரி திமுகவிலும் சரி ஆல்ரெடி இவங்கெல்லாம் எம்எல்ஏவும் எம்பியாவும் இருந்திருக்கிறாங்க. அதனால் இந்த தொகுதியில் வந்து இவங்களுக்குள்ளே தான் போட்டி இருக்கும். இந்த தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக கட்சியை சேர்ந்த நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த selvam அவங்க வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா ராஜசேகர், அதிமுக சேர்ந்த ராஜசேகருக்கு இரண்டாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா பாமக கட்சியை சேர்ந்த ஜோதி வெங்கடேஷ் அவங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சந்தோஷ்குமார் அவங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. என்னதான் நம்ம கருத்து கணிப்பு சொன்னாலுமே தேர்தல் முடிவு அன்றைக்கி தான் நம்மளுடைய உண்மையான கருத்து கணிப்பு தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.